வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். காலையில தூங்கி எந்திரிச்சு மொபைல் போனை எடுத்து பார்த்த எல்லாத்துக்கும் பயங்கர அதிர்ச்சி. ஒயிட் ஹவுஸ் இருக்குல்ல, வெள்ளை மாளிகை, ட்ரம்ப், அமெரிக்காவுடைய அதிபர் ட்ரம்ப் பத்திரிகையாளர்கள் முன்பாக உக்ரைன் அதிபர் zelensky யை போட்டு வாங்கு வாங்குன்னு வாங்கியிருக்காரு. பயங்கரமான ஒரு திட்டு திட்டுன்னு திட்டி எடுத்திருக்காரு. ஸ்டூபிட் பிரசிடென்ட் அப்படிங்கிற வார்த்தையை ட்ரம்ப் zelensky யை பார்த்து பயன்படுத்தியிருக்காரு. இது எவ்வளவு பெரிய ஒரு அசிங்கம். உக்ரைன் நாட்டு மக்கள் பாவம், தன்னுடைய நாட்டு தலைவர் இப்படி அசிங்கப்படுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க டெஃபினட்டா பயங்கர ஒரு வருத்தத்தில் இருப்பாங்க. பண்ண தப்பு அவங்க ஏன் தேவையில்லாமல் இது மாதிரியான தலைவரை வந்து தன்னுடைய பிரசிடென்டாக ஏன் தேர்வு செஞ்சாங்க அப்படிங்கிறதான் டெஃபினட்டா அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து யோசிச்சிருப்பாங்க. அந்த அளவுக்கு zelensky பண்ணதெல்லாம் பயங்கரமான ஒரு ஃபால்ட்டா போயிருச்சு. ரஷ்யாவோட சண்டை போட்டாரு. அமெரிக்கா என்ன பண்ணாங்க, பைடன் என்ன பண்ணாரு அப்படின்னா, நான் அவ்வளோ தரேன் இவ்வளோ தரேன், நீ சண்டையை விட்டுறாத, இந்த வெப்பன் தரேன் அந்த வெப்பன் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு தூண்டி விட்டாரு ஃபைட்டை. இப்போ ஆட்சி மாற்றம் ஏற்பட்டுருச்சு. ட்ரம்ப் அங்கே அதிபராக வந்துட்டாரு. ட்ரம்ப் பதவியேற்ற முதல் நாள் என்ன தெரியுமா சொன்னாரு? மற்ற நாட்டு விஷயத்துல இனி அமெரிக்கா மூக்க நுழைக்க போறது கிடையாது, எங்களுடைய நாடு எங்களுடைய நாடை உயர்த்துவதற்கு என்னென்ன தேவையோ என்னென்ன ஆக்ஷன் எடுப்போமோ அதை மட்டும் தான் நாங்கள் பண்ண போறோம், இன்னொரு நாட்டு போரில் அமெரிக்கா இனி இன்வால்வ் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப் ஃபர்ஸ்ட் டேவே சொன்னார். இப்போ உக்ரைன் அதிபர் zelensky யோட கனிம வள ஒப்பந்தம் குறித்து பேச்சுவார்த்தை நடந்திருக்கு. இந்த பேச்சுவார்த்தை தான் ஃபைட்டா மாறி இருக்கு. அமெரிக்காவுடைய கனிம வள ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு zelensky பேசியிருக்காரு. அதுல ட்ரம்ப் வந்து கடுப்பாகி தான் 350 பில்லியன் அமெரிக்கா டாலர் போருக்காக, உங்களுடைய போருக்காக நாங்கள் கொடுத்துருக்கோம், நீங்க சண்டை போட்டதெல்லாம் எங்களுடைய வெப்பன், எங்களுடைய ஆயுதத்தை வச்சு தான் நீங்க ரஷ்யாவோட இவ்வளவு நாட்கள் தாக்கு பிடிச்சி நிற்கிறீங்க, நாங்க அந்த 350 பில்லியன் அமெரிக்கா டாலரை கொடுக்காமலோ இல்லை எங்களுடைய வெப்பனை கொடுக்காமலோ இருந்திருந்தா 2 வாரம் உங்களால தாக்கு பிடிச்சிருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வந்து பேசியிருக்காரு, zelensky வந்து பேசியிருக்காரு. அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா, என்ன நடந்துச்சு? உக்ரைனுடைய மக்கள் வந்து பாவம், ஏன்னா இப்படி ஒரு தலைவரை வந்து தேர்ந்தெடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு டெஃபினட்டா இன்னைக்கு எல்லாரும் வருத்தப்பட்டிருப்பாங்க. அமெரிக்காவுடைய பேச்சை கேட்டு பல உலக நாடுகள், ஐரோப்பிய நாடுகளுடைய பேச்சை கேட்டுட்டு இது மாதிரி தேவையில்லாம ரஷ்யாட்ட பகச்சிக்கிட்டாங்க. நேட்டோவோட நாங்கள் வந்து சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சனையே அங்கே தான் ஸ்டார்ட் ஆனிச்சு. அதனால ரஷ்யா என்ன பண்ணாங்கன்னா தாக்க ஆரம்பிச்சாங்க. உக்ரைனுடைய நிலப்பரப்புல 20% ரஷ்யா பக்கம் போயிருச்சு. ரஷ்யா உக்ரைனுடைய 20% நிலப்பரப்பு அவங்க இப்போ வந்து அவங்க கிட்ட இருக்குல்ல, அந்த 20% நிலப்பரப்புல தான் உக்ரைனுடைய 40% கனிம வளங்கள் இருக்கு அப்படிங்கிற டேட்டாலாம் வெளிவந்திருக்கு. அப்போ பேலன்ஸ் இப்போ உக்ரைன்ட்ட 60% கனிம வளங்கள் இருக்கக்கூடிய நிலப்பரப்பு இருக்கா? அதை மற்ற உலக நாடுகள் பார்த்துட்டு சும்மா விட்டுருமா? இந்த போரில் அவ்வளோ உதவி பண்ணியிருக்கோம், இந்த உதவி பண்ணியிருக்கோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அந்த பேலன்ஸ் இருக்கக்கூடிய 60% நிலப்பரப்பை தன் பக்கம் இழுப்பதற்கான நடவடிக்கையில் நிறைய நாடுகள் இறங்குவாங்க. அமெரிக்காவும் இப்போ அப்படி தான் இறங்கியிருக்கு. 350 பில்லியன் அமெரிக்க டாலர் வந்து நாங்கள் கொடுத்துருக்கோம், பல இராணுவ உதவிகள் வழங்கியிருக்கோம், இந்த கனிம வள ஒப்பந்தத்தில் கையெழுத்து போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு உக்ரைனுக்கு அழுத்தம் கொடுக்குறாங்க அமெரிக்கா. அதில் தான் டிபேட்டே ஸ்டார்ட் ஆயிருக்கு.
ஸோ அதனால இங்கே பிரச்சனை எங்கே தொடங்கியிருக்கு? உக்ரைனுடைய அதிபர் ஜெலன்ஸ்கினால தொடங்கியிருக்கு. மற்ற நாடுகளுடைய பேச்சை கேட்டுக்கிட்டு நேட்டோவோடு போக போகிறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவர் எடுத்த முடிவு தான் இன்னைக்கு உக்ரைனை இந்த நிலைமைக்கு கொண்டு வந்து விட்டுருக்கு அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மை. யாரை அதிபராக தேர்ந்தெடுக்கணும், யாரை பிரசிடென்டாக தேர்ந்தெடுக்கணும், யாரை தலைவராக தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிறது அந்த நாட்டு மக்களுக்கு தெரியணும். zelensky மாதிரியான நபர்களை தலைவராக தேர்ந்தெடுத்ததுனால வந்த வினை இன்னைக்கு உக்ரைன் வந்து அனுபவிக்கிறாங்க அப்படின்னு கமெண்ட் செக்ஷன்ல நிறைய பேர் பதிவுகள் போட்டுட்டு இருக்காங்க. இங்கே பாஜக காங்கிரஸ் இடையே டிபேட்டு. நல்ல வேளை இந்தியாவை வலிமையான பிரதமர் வந்து ஆட்சி செய்கிறாரு. இந்த ட்ரம்ப் இருக்காரு பார்த்தீங்களா, இந்த ட்ரம்ப் பிரைம் மினிஸ்டர் மோடி 10 வருஷம் தான் ட்ரம்ப் பொலிட்டிஷியனாக இருக்காரு. 50 வருடங்கள் அவர் பிஸ்னஸ் மேனு. அப்போ நெகோஷியேட் பண்ணுறதுல எக்ஸ்பர்ட்டு ட்ரம்ப். ஏன்னா 50 வருடம் பிஸ்னஸ் மேனாக இருக்கிறதுனால. அப்படிப்பட்ட ட்ரம்ப்பு மோடி தான் சிறந்த நெகோசியேட்டர். தன்னுடைய நாட்டுக்கு என்ன தேவையோ சாதுரியமாக கேட்டு பெறுவதில் மோடி அடிச்சுக்க முடியாது, மோடி பக்கத்தில் என்னால் நெருங்கவே முடியாது அப்படின்னு ட்ரம்ப் பேசுகிறாரு. இந்த ட்ரம்ப் நம்ம பிரைம் மினிஸ்டர் மோடி உட்கார்றதுக்கும் பிரைம் மினிஸ்டர் எந்திரிக்கிறதுக்கும் சேரை நகர்த்தி வைக்கிறாரு இந்த டொனால்ட் ட்ரம்ப். அப்போ அந்த அளவுக்கு ஒரு வலிமையான ஒரு நபராக பிரைம் மினிஸ்டர் மோடி இருக்காரு, அவருடைய வெளியுறவு கொள்கை இருக்கு அப்படிங்கிறதுக்கு இதை விட உதாரணம் தேவையில்லை. பாஜக சொல்றாங்க, நல்ல வேளை எங்களுக்கு பிரைம் மினிஸ்டராக தொடர்ந்து 3வது முறையாக மோடியை பொதுமக்கள் தேர்வு செஞ்சிருக்காங்க. இந்நேரம் ராகுல் காந்தியை தேர்வு செஞ்சிருந்தாங்க அப்படின்னா உக்ரைனுடைய நிலைமையை விட இந்தியாவுடைய நிலைமை ரொம்ப மோசமா போயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் கருத்து தெரிவிக்க, இந்தி கூட்டணியை சேர்ந்தவர்கள் இந்த கருத்துக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. உங்களுடைய பார்வை என்ன? பாஜகவுடைய கருத்து சரியா? இந்நேரம் ராகுல் காந்தி இந்தியாவுடைய பிரதமராக தேர்வு செய்யப்பட்டிருந்தாரு அப்படின்னா உக்ரைன் இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையை விட, உக்ரைனுக்கு இப்போ எந்த சப்போர்ட்டும் கிடையாது. பைடன் இருக்கிற வரைக்கும் உக்ரைனுக்கு சப்போர்ட் இருந்துச்சு. இப்போ பைடன் போயிட்டாரு, ஆட்சி மாற்றம் ஏற்பட்டுருச்சா, அமெரிக்காவும் இப்போ உக்ரைனை வந்து கை கழுவிட்டாங்க, ஜெலன்ஸ்கியை கை கழுவிட்டாங்க. அதனால இப்போ எந்த ஒரு சப்போர்ட்டும் இல்லாமல் உக்ரைன் இருக்கு. பாஜக அதான் சொல்றாங்க, இந்நேரம் ராகுல் காந்தி இந்தியாவுடைய PM ஆயிருந்தாரு அப்படின்னா உக்ரைன் இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையை விட இந்தியா பரிதாபமான நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கும். நல்ல வேளை பொதுமக்கள் மோடியை தேர்வு செஞ்சாங்க, அதனாலதான் இந்தியா இன்னைக்கு உலக அரங்கத்துல கம்பீரமாக இருக்கு அப்படின்னு பாஜகவுடைய கருத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்குல இருந்து அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.